நவீன கிரிக்கெட்டின் ஜாம்பவான் என அழைக்கப்படுபவர் virat kohli. இவர் தனது கிரிக்கெட் கெரியரில் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். இன்னும் பல சாதனைகளை படைத்தும் வருகிறார். இந்திய அணியை கேப்டனாக தோனிக்கு பிறகு virat kohli வழிநடத்தி வந்தார். இருப்பினும் கடந்த 2021ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பைக்கு பிறகு T20 போட்டிகளுக்கான இந்திய அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து அவர் விலகினார். அதன்பின் IPL தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்தும் விலகினார். அதன் பின்னர் ஓராண்டு கழித்து டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்தும் virat kohli விலகினார். இந்த நிலையில் இந்திய அணி மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் கேப்டனாக கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இருந்தது ஒரு கட்டத்தில் மிகவும் கடினமாக மாறியதாக virat kohli தெரிவித்துள்ளது முக்கியத்துவம் பெறுகிறது. இது தொடர்பாக பேசிய virat kohli, ஒரு கட்டத்தில் கேப்டன் பொறுப்பு எனக்கு மிகவும் கடினமானதாக மாறியது. ஏனென்றால் என்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. 7 முதல் 8 ஆண்டுகள் இந்திய அணியை கேப்டனாக வழிநடத்தி கொண்டிருந்தேன். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் கேப்டனாக 9 ஆண்டுகள் செயல்பட்டுள்ளேன். நான் விளையாடும் ஒவ்வொரு போட்டியிலும் என்னுடைய பேட்டிங் மீதான எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாக இருந்தது. அனைவரது கவனமும் என் மீது இருந்து கொண்டே இருந்தது. கேப்டன் பொறுப்பு மீது கவனம் கொடுக்கப்படாத தருணங்களில் என்னுடைய பேட்டிங் மீது கவனம் கொடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக என் மீது கவனம் செலுத்தும் போது ஒரு கட்டத்தில் எனக்கு அது மிகவும் கடினமாக மாறியது. இறுதியில் அது அளவுக்கு அதிகமானதாக மாறியது. என் மீதான கவனம் அளவுக்கு அதிகமாக அதிகரித்ததன் காரணத்தினாலேயே கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகினேன். ஏனென்றால் நான் மகிழ்ச்சியான இடத்தில் இருக்க வேண்டும் என விரும்பினேன். என் மீது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி என்னுடைய இயல்பான ஆட்டத்தை விளையாட வேண்டும் என விரும்பினேன் என தெரிவித்தார்.